வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லண்டனில் இந்த கிழமை வெதர் பரவாயில்ல, நல்ல ஹாட் வெதர். சரியான ஹாட் இல்லை, நார்மலாக இருக்குது. ஜம்பர் ஜாக்கெட் போடாமலே வெளியில் போகக்கூடியா இருக்குது. இப்போ நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், கொஞ்சம் ஸ்மூத்தியை வீட்டில் இருக்கிற பழங்களை போட்டு ஒரு smoothie செய்து குடிப்போம்னு எடுத்து வச்சுக்கிறேன். என்னென்ன பழங்கள் எடுத்துக்கிறேன்னு நீங்களும் பாருங்கள். Strawberry, mango, banana, apple. Banana வந்து கொஞ்சமாக தான் போடணும். அது கூடுச்சுன்னு சொன்னால் smoothie கொஞ்சம் கலர் கருப்பாக வந்துடும், கலர் மாறிடும். அதோட ஐம்பது மில்லி ஃப்ரெஷ் மில்க் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு தேக்கரண்டி சுகர் எடுத்து வச்சுக்கிறேன், ப்ரௌன் சுகர் போட்டுக்கிறேன். சுகர் தேவையாண்டி இல்லை, ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு போடணும். சுகர் இல்லாமலே குடித்தாலே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் எனக்கு ஸ்வீட்டாக கொஞ்சம் குடிப்போம்னு போட்டு எடுத்துக்கிறேன், போட்டுக்கிறேன்.
என்னப்பா செய்கிறீங்க?
smoothie செய்ய போகிறேன். உள்ள கொஞ்சம் பழங்கள்லாம் கிடந்துச்சு, சரி வே வேஸ்ட் ஆகாமல் ஒரு smoothie போட்டு குடிப்போம் உண்டு.
தேன் விட்டீங்களா?
தேன் விடையில் நான் சுகர் தான் போட்டுக்கிறேன்.
ஆ, தேன் விட்டுருக்கலாம். எனக்கும் ஒரு அரை கிளாஸ் தாங்க.
ஓகே, உங்களுக்கு ஓ ஜில்லுன்னு தான் குடிக்க போகிறீங்களா?
ஐஸ் கட்டி போட்டு தாங்க எனக்கு. ஓ.
ஓகே, வர அடிப்போம், அடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிப்போம். மக்களே, பழங்களை வேஸ்ட் பண்ணாமல் உள்ளே இருந்தால் அப்படி ஸ்மூத்தியாக குடிச்சிங்கன்னு சொன்னால் பழங்கள் சேதாரம் இல்லாமல் உடம்புல அவ்வளோ சுகரும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸ்ட்ராபெரி கொஞ்சம் கூடுறபடியாக ஸ்ட்ராபெரி கலர்லேயே நல்லா இருக்குது, நல்ல கலராக இருக்குது பாருங்கள். சந்திரா ரெடி, வாங்கோ. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.